ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே இன்றைய தினம் ஸ்ரீ ஹணுமத் ஜெயந்தி. முதலாவதாக மகா கணபதி விக்னேஸ்வரர் பூஜையானது முடிந்து லோகத்தில் இருக்கக்கூடிய அனைவருடைய அடியனிடம் நட்சத்திரத்தை கொடுத்துள்ள அனைவருடைய நட்சத்திரங்களும் மற்றும் லோகத்தில் உள்ள அனைவருக்கும் சர்வலோகேனா சர்வே ஜனைஹி சக எஜமானானாம் சகுடும்பானாம் சகுபுத்திராணாம் புத்திரியானாம் பௌத்திராணாம் பௌத்திரியானாம் பந்தோவர்கானாம் ஜன்ம நட்சத்திரே ஜன்மராசௌ ஜாத்தம் நாம நட்சத்திரே நாமராசௌ ஜாத்தம் ஜன்ம நட்சத்திரே ஜன்மராசௌ ஜாத்தாம் நாம நட்சத்திரே நாமராசௌ ஜாத்தாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரோட நட்சத்திரமும் இதில் அடங்கியிருக்கு அப்படின்னு அர்த்தம். அதன் பெயர் எல்லாருக்கும் நல்ல லோகமானது க்ஷேமமாக இருக்கணும்னுட்டு சங்கல்பமானது பண்ணிட்டு சுவாமி சித்திரப்படத்தில் ஹனுமத் சுவாமியானவர் ஆவாகனம் செய்துவிட்டு இப்பொழுது அர்ச்சனையானது நடைபெறப் போகிறது. அர்ச்சனை முடிந்தவுடன் சுவாமிக்கு தீபாராதனை நடைபெறும். அனைவரும் அந்த தீபாராதனையை தங்களது கண்களிலே ஒற்றிக்கொண்டு சாஷ்டாங்கமாக விழுந்து, ஏற்கனவே நாம் ஒரு பதிவானது போட்டு இருக்கின்றோம். அந்த பதிவிலே அதாவது ஹனுமத் ஜெயந்தி 2025 அப்படின்னுட்டு நம்ம சேனலில் போய் பார்த்தேன்னா அதில் ஸ்லோகமானது போட்டிருக்கோம். அந்த ஸ்லோகத்தை சொல்லி எல்லாரும் பிரார்த்தனை பண்ணிட்டு பிரமாதமாக நமஸ்காரம் பண்ணிங்கோ. இந்த ஸ்லோகமானது அந்த பதிவினுடைய டிஸ்கிரிப்ஷன்லேயும் இருக்குது, அனைவரும் பார்த்து கொள்ளலாம். பிரார்த்தனை பண்ணிட்டேன்னா உங்களுக்கு என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தேன்னா மனசில் ஒரு தைரியமானது இருக்கும், குழந்தைகளுக்கு புத்தியானது பிரமாதமாக இருக்கும், படிப்பானது பிரமாதமாக இருக்கும், எதை கண்டும் பயப்பட மாட்டோம், எல்லாமே தைரியமாக எல்லா விதமான செயல்களையும் செய்வோம். அதாவது நல்ல விஷயங்கள் ஏதாவது நமக்கு எதிர்ப்பாக வந்தாலும் அந்த எதிர்ப்பானது நம்மளை விட்டு போயிடும். நல்ல விஷயங்களுக்கு மட்டும்தான் அவரை நமக்கு அனுகிரகம் பண்ணுவார், கெட்ட விஷயங்களுக்கு அனுகிரகம் பண்ண மாட்டார். அதை நல்லா புரிஞ்சுக்கணும் எல்லாரும். இனி சுவாமிக்கு, ஆஞ்சநேய சுவாமிக்கு அர்ச்சனையானது நடைபெறப் போகிறது. ஓம் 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 ஆஞ்சநேயாய நமஹ. ஓம் மகாவீராய நமஹ. ஓம் ஹனுமதே நமஹ. ஓம் மாருத்மஜாய நமஹ. ஓம் தத்வஜானபிரதாய நமஹ. ஓம் ஓம் சீதாதேவிமுக்ர பிரதாயகாய நமஹ. ஓம் அசோக வணிகாட்சத்ரே நமஹ. ஓம் சர்வமாயாவிபஞ்சனாய நமஹ. ஓம் சர்வபந்தவிமோகர்த்ரே நமஹ. ஓம் ரக்ஷோவித்வம்சகராய நமஹ. ஓம் பரவித்யாபரிஹாராய நமஹ. ஓம் பரசௌர்ய விநாசனாய நமஹ. ஓம் பரமந்திர நிராகர்த்ரே நமஹ. ஓம் பரயந்திர பிரவேதகாய நமஹ. ஓம் சர்வகிரக விநாசினே நமஹ. ஓம் ஓம் பீமசேன சகாய கிருத்தே நமஹ. ஓம் ஓம் சர்வதுக்கஹராய நமஹ. ஓம் சர்வலோகச்சாரிணே நமஹ. ஓம் மனோஜவாய நமஹ. ஓம் ஓம் பாரிஜாதருமூலஸ்தாய நமஹ. ஓம் சர்வமந்திரஸ்வரூபவதே நமஹ. ஓம் சர்வதந்திரஸ்வரூபிணே நமஹ. ஓம் சர்வயந்திராத்மனாய நமஹ. ஓம் ஓம் கபீஸ்வராய நமஹ. ஓம் ஓம் மகாகாயாய நமஹ. ஓம் ஓம் சர்வரோக ஹராய நமஹ. ஓம் பிரபாவே நமஹ. ஓம் பலசித்திதாய நமஹ. சித்திகராய நமஹ. ஓம் ஓம் சர்வவித்யா சம்பத்பிரதாயகாய நமஹ. ஓம் ஓம் கபீசேனாயகாய நமஹ. ஓம் பவேஷ சதுராணனாய நமஹ. ஓம் குமார பிரம்மச்சாரிணே நமஹ. ஓம் ரத்னகுண்டலதீப்தமதே நமஹ. ஓம் சஞ்சலத்வாலசந்தசன்னத்த லம்பாமான சிகோஜ்வலாய நமஹ. ஓம் கந்தர்வ வித்யா தத்துவஜாய நமஹ. ஓம் மகாபலபராக்கிரமாய நமஹ. ஓம் கிரகாகிரக விமோக்திரே நமஹ. ஓம் శృంగాలాబంధమோచకాయ நமஹ. ஓம் சாகரோத்தாரகாய நமஹ. ஓம் பிராஜ்ஞாய நமஹ. ஓம் ராமதூதாய நமஹ. ஓம் ஓம் பிரதாபவதே நமஹ. ஓம் ஓம் வானராய நமஹ. ஓம் கேசரீசுதாய நமஹ. ஓம் ஓம் சீதாசோக நிவாரணாய நமஹ. ஓம் அஞ்சனா கர்ப்பசம்பூதாய நமஹ. ஓம் ஓம் பாலார்க்க சத்ருசானனாய நமஹ ஓம் விபீஷண பிரியகராய நமஹ ஓம் தசக்ரீவ குலாந்தகாய நமஹ ஓம் லக்ஷ்மண பிராணதாத்ரே நமஹ ஓம் வஜ்ரகாய நமஹ ஓம் மகாத்யுதியே நமஹ ஓம் ஓம் சிரஞ்சீவினே நமஹ ஓம் ஓம் ராம பக்தாய நமஹ ஓம் தைத்யகாரியவிகாதகாய நமஹ ஓம் அக்ஷஹந்திரே நமஹ ஓம் காஞ்சனாபாய நமஹ ஓம் பஞ்சவக்த்ராய நமஹ ஓம் மகாதபசே நமஹ ஓம் லங்கினீ பஞ்சனாய நமஹ ஓம் ஸ்ரீமதே நமஹ ஓம் ஓம் சிம்ஹிகா பிராணபஞ்சனாய நமஹ ஓம் ஓம் கந்தமாதன சைலஸ்தாய நமஹ ஓம் லங்காபுர விதாஹகாய நமஹ ஓம் ஓம் சுக்ரீவசசிவாய நமஹ ஓம் பீமாய நமஹ ஓம் சூராய நமஹ ஓம் தைத்யகுலாந்தகாய நமஹ ஓம் சுராட்சிதாய நமஹ ஓம் மகாதேஜே நமஹ ஓம் ராம சூடாமணி பிரதாய நமஹ ஓம் காமரூபிணே நமஹ ஓம் பிங்களாட்சாய நமஹ ஓம் வார்த்தீமைநாகபூஜிதாய நமஹ ஓம் கபளீகிருத மார்த்தாண்டமண்டலாய நமஹ ஓம் விஜேதேந்திரியாய நமஹ ஓம் ராம சுக்ரீவ சந்தாத்ரே நமஹ ஓம் ஓம் மகாராவண வர்த்தனாய நமஹ ஓம் ஸ்பட்டேகாபாய நமஹ ஓம் ஓம் வாகதீசாய நமஹ ஓம் நவவியாகிருதமண்டிதாய நமஹ ஓம் சதுர்பாகவே நமஹ ஓம் சதுராணனாய நமஹ ஓம் ஓம் தீர்த்தமதே நமஹ ஓம் ஓம் மகாத்மனே நமஹ ஓம் ஓம் பக்தவத்சலாய நமஹ ஓம் ஓம் சஞ்சீவன நகாஹர்த்ரே நமஹ ஓம் சுஜயே நமஹ ஓம் வாக்மினே நமஹ ஓம் திருடவிரதாய நமஹ ஓம் காரணேமி பிரமதனாய நமஹ ஓம் ஹரிமர்க்கடமர்க்கடாய நமஹ ஓம் தாந்தாய நமஹ ஓம் சாந்தாய நமஹ ஓம் பிரசன்னாத்மனே நமஹ ஓம் சதாகண்டமதாமகிருதே நமஹ ஓம் யோகினே நமஹ ஓம் ராம கதாலோலாய நமஹ ஓம் சீதான்வேஷண பண்டிதாய நமஹ ஓம் வஜ்ரதம்சாய நமஹ ஓம் வஜ்ரநகாய நமஹ ஓம் ருத்ரவீரிய சமுद्भவாய நமஹ ஓம் இந்திரஜே பிரகிதாமோக பிரம்மாஸ்திர வினிவாரகாய நமஹ ஓம் பார்த்த த்வஜாக்ர சம்வாசினே நமः. ஓம் சர்வஞ்சர வேதகாய நமः. ஓம் தசவாகவே நமः. ஓம் லோகபூஜ்யாய நமः. ஓம் ஜாம்பவத் பிரீதிவர்தனாய நமः. ஓம் ஸ்ரீ சீதா சமேத ராமபாத சேவ துரந்தராய நமः. ஸ்ரீ ஆஞ்சநேய சுவாமினே நமः. நானாவிதபரிமளபத்திரபுஷ்பாணி சமர்ப்பயாமி. இப்போ அடுத்ததாக தூபம் தீபம் நைவேத்தியமானது நடக்க போகிறது. எல்லாரும் தீபாராதனையை பார்த்துட்டு அவாவா கண்ணில் ஊற்றிட்டு பிரம்மாண்டமாக பிரமாதமாக பிரார்த்தனை பண்ணிட்டு நன்னா இருங்கோ. ஸ்ரீ ஹனுமத் சுவாமி ஆஞ்சநேயருடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமானது உங்கள் எல்லாருக்கும் கண்டிப்பாக கிடைக்கும். அதாவது திரேதாயுகத்தில் ஸ்ரீ ராமபிரானோட இந்த பூலோகத்தில் இருந்த மொத்த பேருக்கும் எல்லாருக்கும் முக்தியை கொடுத்து தன்னோட சரி நதியில் அழிச்சுட்டு போய் எல்லாரும் நதியில் மூழ்கி வைகுண்டத்தை அடைஞ்சா. ஆனால் ஸ்ரீ ராமபிரான் என்ன பண்ணார்? ஹனுமாரை பார்த்து, ஹனுமானே, நீ இந்த யுகங்கள்லாம் எப்போ எத்தனை எத்தனை கோடி வருஷத்துக்கு அப்புறமா முடியறதோ அத்தனை கோடி வருஷத்துக்கு அப்புறமா நீ வந்து வைகுண்டத்துக்கு வரணும். அது வரைக்கும் நீ வந்து பூலோகத்தில் இருந்துட்டு எல்லாரையும் சகல ஜீவராசிகள் எல்லாரையும் நீ வந்து காப்பாற்றணும் அப்படின்னுட்டு ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியானவர் ஸ்ரீ ஹனுமாருக்கு உத்தரவு பிறப்பித்தார், ஆணையிட்டார். அதன் பிரகாரம் தான் இன்னும் கலியுகத்திலையும் ஆஞ்சநேய சுவாமி இருக்கார். இந்த ஆஞ்சநேய சுவாமி ஹனுமார் எப்படின்னு கேட்டேன்னா, இவருக்கு வந்து விக்னேஸ்வராதி சமஸ்த ஹரிஹர கோடி 33 கோடி தேவர்கள் தேவதைகள் அனைத்து தெய்வங்களுடைய வரமும் அவர்கிட்ட இருக்குது. இவரை ஒருத்தரை வந்து நம்ம பிடிச்சிட்டோம்னாலே போகிறோம், எல்லா தெய்வத்தையும் நம்ம வணங்கின பலனானதை கிடைக்கிறதுன்னு வேத தர்மசாஸ்திரத்தில் சொல்கிறது. இப்போ தூபம் தீபம் நைவேத்தியமானது நடக்க போகிறது. ஓம் தோர்வதிடம் தோர்வந்தமயம் பயம் முகந்தோர்வாதிதேவானாம் மாத்வாகிகம் சேஷம் தூபமாகிராபயாமி. தூபானந்தரம் ஆச்சமனீயம் சமர்ப்பயாமி. ஓம் உத்தேஜஸ்த ஓம் परिवार्य दिव्यालङ्कारदीपं प्रत्यक्षदीपं दर्शयामि। दीपानन्तरम् आचमनीयं समर्पयामि। भूर्भुवः स्वः। ஓம் भूर्भुवः स्वः तत्सवितुर्वरेण्यं भर्गो देवस्य धीमहि धियो यो न प्रचोदयात्। देवसवितुर्वरेण्यं समृतं भव। ஓம் பிராணாய ஸ்வாஹா, அபானாய ஸ்வாஹா, வியானாய ஸ்வாஹா, உதானாய ஸ்வாஹா, சமானாய ஸ்வாஹா, பிரம்மணே ஸ்வாஹா, பிரம்மணே மகபானபரதா ஸ்வாயாம் விக்னேஸ்வரா சமசாரி அர்கோடி தேவதா முப்பத்து முக்கோடி தேவதா பிரம்மமாங்கேஸ்வர வெங்கோடி சமிதாமர்வேச நமः. மகாகாளி மகாலட்சுமி மகாசரஸ்வதி பரமேஸ்வரி பாலா திரிபுரசுந்தரி பரமேஸ்வரி ராஜராஜேஸ்வரி அன்னபூரணே கங்கா யமுனா கோதாவரி சரஸ்வதி சிந்து காவேரி மாரியம்மன் துர்கா பரமேஸ்வரி எல்லையம்மன் சுவாமினே நமः. லக்ஷ்மி நாராயணாய நமः. ஸ்ரீ லக்ஷ்மி குபேர ராஜாய நமः. ஸ்ரீ छाया சுபுத்திர ஸ்ரீ சூரியநாராயண சுவாமினே முப்பத்து முக்கோடி தேவதாभ्यो நமः. ஸ்ரீ வாயுபுத்திர கேசரி அஞ்சனை புத்திர ஸ்ரீ ஹனுமத் சுவாமினே நமः. வாக்தாபிய சர்வாபியதேவதாभ्यो நமः. சால்யன்னம் சுத்தான்னம் கரகுளபாயசம் பக்ஷ்யம் மாஷாபுவம் நாளிகேல கண்டஜம் கதலீபலம் ஏலகாலேனா க்ஷீரம் சேத சர்வமகாநிவேத்யம் யதாசக்தி நிவேதயாமி. நிவேத்யனானந்தரம் ஆச்சமனீயம் சமர்ப்பயாமி. मध्ये मध्ये அமிர்தபானீயம் சமர்ப்பயாமி. அமிர்தாபிதா நமசே பூர்புவ சுவாஹா. भोगीफलमायुक्तं நாகவல்லிதலே தங்கற்பூர்ணசம்யுக்தம் தாம்பூலம் பிரதீர்த்திதாம் தாம்பூலம் சமர்ப்பயாமி. இப்போ தீபாராதனையாக தான் ஆக போகிறது. எல்லாரும் பிரார்த்தனை பண்ணிங்கோ, நமஸ்காரம் பண்ணிங்கோ. ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தன்னோ தந்திகே பிரச்சோதயாத். ராஜாதிராஜாய பிரசய்ய சாயினே நமோ வயம் வைஸ்ரவணாய குர்மஹே. சமே காமான் காமகாமாய மஹ்யம் காமேஸ்வரோ வைஸ்ரவணோ ததாது. குபேராய வைஸ்ரவணாய மகாராஜாய நமः. சர்வமங்கலமாங்கல்யே சிவே சர்வார்த்தசாதிகே சரண்யே த்ரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. ஆஞ்சநேயாய வித்மகே வாயுபுத்ராய தீமஹி தன்னோ ஹனுமான் பிரச்சோதயாத். புத்திர்பலம் சௌதைரியம் நிர்பயத்வமரோகதா அஜாட்யம் வாக்படுத்வம் ச ஹனுமதே ஸ்மரணாத் பவேத். ஸ்ரீ ஆஞ்சநேய சுவாமினே நமः. ஹனுமத் சுவாமினே நமः. சமஸ்த அமரதாமாட்சத்திரம் சர்வமங்கல பிராப்த்யர்த்தம் கற்பூர நீராஜனம் சந்தர்சயாமி. நீராஜனானந்தரம் ஆச்சமனீயம் சமர்ப்பயாமி. ரக்ஷான் தாரயாமி. ஓம் ஹர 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 சம்போ மகாதேவா. எல்லாரும் இந்த தீபாராதனையை கண்ணில் ஒத்திங்கோ. பிரார்த்தனை ஸ்லோகம் இருக்குது, அந்த வீடியோவை பார்த்து பிரார்த்தனை பண்ணிங்கோ. அப்படியே எல்லாரும் பிரார்த்தனை பண்ணிட்டு அவாவா என்னென்ன தேவையோ எல்லாத்தையும் தாராளமாக பிரார்த்தனை பண்ணிங்கோ. நிச்சயமாக வாயுகுமாரனாகப்பட்டவர், கேசரி அஞ்சனேயனுடைய புதல்வனாகப்பட்டவர், ஹனுமத் சுவாமியானவர் நாம் அனைவருக்கும் நிச்சயமாக கண்டிப்பாக அனைத்து நாம் கேட்ட அனைத்து வரங்களையும் வாரி வழங்குவார் என்பதில் எவ்வித சந்தேகமும் இல்லை. யோபாம் புஷ்பம் வேத புஷ்பவான் பிரயாவான் புஷ்பவான் பவதி. சந்திரமாவாபாம் புஷ்பம் புஷ்பவான் பிரயாவான் புஷ்பவான் பவதி. ய ஏவம் வேத யோபாம் ஆயதனம் வேத ஆயதனவான் பவதி. யோ வேதாதோ சரப்ரோக்த வேதாந்தே ச பிரேஷிதாः தஸ்ய பிரேண சய பரசமகேஸ்வராः. வேதோக்த மந்திரபுஷ்பாஞ்சலிம் சமர்ப்பயாமி. சத்திரம் சமர்ப்பயாமி, சாமரம் சமர்ப்பயாமி, விஜயம் சமர்ப்பயாமி, ஆந்தோலியான் சமர்ப்பயாமி, கானோரோபயாமி, வாத்தியம் கோஷயாமி, சங்கீதம் கோஷயாமி, சபசோபச்சாரம் ராஜோபச்சாரம் தேவோபச்சாரம் சத்யோபச்சாராணி சமர்ப்பயாமி.